சில்லறை தட்டுப்பாட்டால் ஈரோடு ஜவுளி சந்தையில் ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக வியாபாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். தென்னிந்திய அளவில் புகழ்பெற்ற ஈரோடு ஜவுளி சந்தையில் தமிழகம், கேரளா உள்ளிட்ட பல மாநிலங்களிலிருந்து பல வியாபாரிகள் வர்த்தகம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்ற மத்திய அரசின் அறிவிப்பை அடுத்து சில்லறை தட்டுப்பாடு ஏற்பட்டது. இதனால் இங்குள்ள ஜவுளி சந்தைக்கு வரும் வியாபாரிகளின் எண்ணிக்கை கடந்த ஒரு வாரமாக குறைந்து காணப்படுகிறது. இதுகுறித்து கவலை அடைந்துள்ள வியாபாரிகள் தங்களால் பத்து சதவீத வியாபாரம் கூட செய்ய முடியவில்லை என்றும் கடுமையான சில்லறை தட்டுப்பாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவித்தார்.
அவர்கள் நேரடியாக வந்து கொள்முதல் பண்ணுறாங்க. இந்த ஆயிரம் ரூபா நோட்டு, ஐநூறுரூவா நோட்டு, புது நோட்டு வ வருகையினால் இந்த வியாபாரம் வந்து ப பலமும் இந்த வாரம் வந்து ரொம்ப பாதிப்புக்குள்ளாகிறது. வாரந்தோறும் அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் ஆகக்கூடிய வியாபாரம் இந்த வாரத்தில் ஐந்து பர்சன்ட் வியாபாரம் கூட இல்லை. வியாபாரம் பூரா ஸ்தம்பித்து போயுள்ளது. ஜவுளி ரகங்கள் பூராமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே தேக்கமடைந்துள்ளது.